வணக்கம் அவர்களே. பிரான்ஸில் வந்து தங்கத்தின் விலை அதிகரித்து வருவதாக சொல்லப்படுகின்றது. இப்போ வந்து பிரான்சின் அண்மையில் வந்த செய்யப்பட்ட ஆய்வின்படி கிட்டத்தட்ட எல்லா விதமான தங்க விதவுமே வந்து விலைகள் வந்து மிக அதிகமாக அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. கிட்டத்தட்ட அதிகரித்து கொண்டே வருகிறது அப்படின்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். இதுக்கு என்னமான முக்கியமான காரணங்களாக சொல்லப்படுவது, பிரான்சின் மத்திய வங்கி வந்து தங்கத்தை வாங்கி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதால நிறைய இடங்களில் கூடிய விலை டிமாண்ட் வந்து கூட அப்படின்னு சொல்லியும், சில இடங்களில் சொல்றார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் உலக அரசியலின் ஒரு தாக்கத்தாலையும் தான் தங்கத்தின் விலை அதிகரித்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. கிட்டத்தட்ட ஒரு அவுன்ஸ் வந்து $2043 இருந்து இந்த இப்ப $2500 அதிகரிச்சிருப்பதாக சொல்றாங்க. கிட்டத்தட்ட $457 வந்து அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது வந்து 23% அதிகரிப்பு அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். பிரான்ஸ் ஸ்டாக் மார்க்கெட்லையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு விதத்துக்கு இல்லாமல் சிஎஸ்சி வந்து 40 என்ற பெருமானத்தை அடைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதனால வந்து இன்வெஸ்ட், அதாவது முதலீடு தங்கத்தில் முதலீடுகள் வந்து வேகமாக வந்து அதை வாங்கி கொண்டிருப்பதாக அதை தங்கத்தை வாங்கி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதால இதை இப்ப வந்து தங்கம் விற்கணும்னு நினைக்கிறார்கள், நல்ல ஒரு விலையில விற்கலாம் அப்படின்னு தான் சொல்லி இந்த ஆய்வின் தகவல் வந்து தெரியப்படுத்துகிறது. ஆனால் யாருமே வந்து அப்படி செய்வார்களான்னு கேட்டால் இல்லை. ஆனால் அவசரமாக தேவை, பணம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தேவைப்படுறவர்கள் கட்டாயம் அதை செய்யத்தான் போகிறார்கள். மற்றபடி என்ன தகவல் அப்படின்னு சொல்லி சொன்னால், விலை கூடுதான்னு சொல்லி சொன்னால் அதை முதலீட்டாளர்கள் மற்றது சாதாரண மக்களை தாண்டி சென்ட்ரல் பேங்க் முதலீட்டாளர்கள் வேறு யாக்கள் தான் அதை வந்து அதிகமாக வாங்கிக் கொள்வதாக இந்த ஆய்வின் அடிப்படையில் தகவல்கள் தெரிவிக்கின்றது. அதேபோல தங்க நகைகளை விற்கிற கடைக்காரர்களும் வந்து மிகப்பெரிய அளவில் லாபத்தை அடையிறதுக்கு ஆரம்பித்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இதே போல ரீசேல் பண்றது, திருப்பி செகண்ட் ஹேண்ட் லக்ஸரி ஜுவல்லரி அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ சொன்னால் லக்ஸரி ஜுவல்லரின்னு சொன்னால் விலை கூடின ஜுவல் தங்க நகைகள் வைர நகைகளை வந்து ரெண்டாம் தரமாக செகண்ட் ஹேண்டில் யூஸ் பண்ணிக்க, அதாவது செகண்ட் ஹேண்டுக்கு வந்து விற்கிற மாதிரியான சில கடைகள் இருக்குது. அப்படி ஒரு பிஸ்னஸும் இருக்குது. அவையிலே வந்து மிகப்பெரிய அளவில் லாபத்தை கொட்டி கொண்டிருப்பதாக அவையின் கணக்குகள் வந்து காட்டுவதாக இதில் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இது வந்து ஆக சாதாரண தங்கம் நகைகள் வாங்குறாங்கள தாண்டி தங்கத்துக்குள்ள பிஸ்னஸ் செய்கிறார்கள் இல்லை அதுக்குள்ள முதலீடுறவைக்கு தான் இந்த செய்தி வந்து பயனுள்ள வகையில் அமையும். இருந்தாலும் நீங்களும் வந்து தங்கம் சம்பந்தப்பட்ட எப்படியும் தமிழர்களை பொறுத்த வரைக்குமே வந்து எந்த நாட்டில் இருந்தாலும் தங்கத்தில் அவைக்கு ஒரு கண் இருக்கும் எப்பவுமே. அது தங்கம் கிட்டத்தட்ட ஒரு பேங்க் தான். நீங்கள் தங்கத்தை வாங்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு சொந்த வங்கி நடத்துறீங்களே எடுத்துக்கொள்ளலாம். அதுதான் உண்மை. அப்படி பார்த்தா தமிழர்கள் ஒவ்வொரு குடும்பமுமே தங்களுக்குள்ளேயே ஒரு பேங்கை வச்சிருக்கிற மாதிரி தான். ஒரு பேங்க் எப்படி செயல்படுமோ அதே மாதிரி தான் தமிழர்கள் ஒவ்வொரு குடும்பமும் செயல்படுதுன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். என்றால் அந்தளவு தூரம் தங்கத்துக்கும் தமிழர்களுக்கும் இடையிலான தொடர்பு அல்லது அந்த புரிந்து உணர்வு அல்லது தங்கத்தை பற்றி தமிழர்களுக்கு வந்து தெரிஞ்ச விஷயம் வந்து அதிகம். வெள்ளைக்காரங்களுக்கு வந்து வேறு நாடுகளுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு பெரிய பெரிய படித்த நாடுகளில் கூட அந்த அவ்வளவுக்கு அவைக்கு அது தெரியாது. இல்லை அவைக்கு அதை கட்டுப்படுத்துகிற அந்த சரியான முறை அவைக்கு வேற இல்லைன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் எங்கண்ட ஆளுக்கு அது இருக்குது. அதை வச்சுக்கொண்டு தான் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்குது சிஸ்டம். தமிழாக்களோட சிஸ்டம் வந்து எந்த ஒரு நாட்டிலுமே மேலே கட்டமைக்கப்பட்டதே இல்லை. நீங்கள் வடிவா பாருங்க, இது இலங்கைக்குள்ள இருக்க இலங்கை நாட்டின் கீழே இல்லை, இன்னொரு நாடு இருக்க போகிறோம் போனால் ஆனால் இன்னொரு நாடு மட்டும் கீழே.
இப்போ எத்தனையோ நாட்டுக்கு குடிபெயர்ந்து வந்தாச்சு. ஆனால் வந்தாலும் அந்தந்த நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு கீழே வாழ்கிறோம்னு இல்லை. அது நாங்கள் சில பேர் பிள்ளைன்னு சொல்லுவோம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தனியாக சரியாக வாழ்கிறோம், அவ்வளோதான். எங்களால் தனியாகவே சரியாக வாழக்கூடிய மாதிரி இருக்கண்டா எங்களுக்கு நாடு தேவையான்ற ஒரு கேள்வி கட்டாயம் வரப்போகுதுன்னு. அப்போ உண்மையில அதுதான் இங்கே பிரச்சனை. இதில் நிறைய கதைக்க தேவையில்லை. இது சம்பந்தப்பட்டு தங்கம், தமிழர்கள், இவன் அந்த பொருளாதாரம், கலப்பு பொருளாதாரம் எப்படி அப்படின்னு சம்பந்தப்பட்ட சில தகவல்கள் உங்களுக்கு இருந்தால் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.